بسم الله الرحمن الرحيم.
In the name of Allah, the Beneficent, the Merciful.
Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.
الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تعالى أيضا: وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم وإن يكونوا فقراء يغنهم الله من فضله. ويقول الله تعالى عز وجل: وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع إلى آخر الآية. وقال صلى الله عليه وسلم في حديث الشريف: تزوجوا الودود الودود فإني مكاثر بكم الأمم يوم القيامة، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜல்ல ஜலாலுஹு இந்த மனித வாழ்க்கையில ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதியாக ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கை என்கிறது அல்லாஹ் அமைச்சு வச்சிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரைக்கும் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு ஒரு நிகழ்வு என்றால் அது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நடந்த அந்த வாலிபத்தில் நடந்த நிக்காவுடைய அந்த அந்த சந்தர்ப்பம், அந்த காலம், திருமணம் பேசினது, கேட்டு வந்தது, அந்த பேச்சு வீட்டில் நடக்குது, ஆணுக்காய்க்கலும் பெண்ணுக்காய்க்கலும் ரெண்டு பேரோட வாழ்க்கையிலையும் ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இன்னைக்கு சமூகத்தில், அதையும் தாண்டி கொண்டாட்டங்கள், அது கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக.
மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அதையும் தாண்டி அதற்கு பல கலாச்சார சீரழிவுகள் இஸ்லாத்துல இல்லாதது. அந்த சந்தர்ப்பத்துல நாங்க முஸ்லிம்களே என்றதை கூட மறந்து சில விடயங்களை செய்கிற அளவுக்கு பயங்கரமான சில சில விடயங்கள் அந்த தலையங்கத்துக்கு உள்ளுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கும். ஹைர். மேலான சகோதரர்களே, இதுல மிக முக்கியமாக நாங்கள் பார்க்க வேண்டியது, முதலாவது நாங்க ஏன் திருமணம் செய்யறோம் அப்படின்றால் அல்லது செஞ்சு வைக்கிறோம் என்று கேட்டால், அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜல்ல ஜலாலுஹு திருமணம் செஞ்சு வைக்குமாறு எங்களுக்கு சொல்றான். உம்மா வாப்பா, கூட்டம் குடும்பம், ஊர் மக்கள், எங்களுக்கு அல்லாஹ்வோட கட்டளை என்னன்னா, وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ وَإِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ. நீங்க என்ன செய்யுங்க, திருமணம் முடிச்சு வைங்க. இது யாருக்கு சொல்ற விஷயம்? உம்மா வாப்பா. ஒரு ஒரு வாலிபனுடைய உம்மா வாப்பா அவரோட கூட்டம் குடும்பம், ஒரு வாலிப பெண்ணுடைய உம்மா வாப்பா அவங்களோட கூட்டம் குடும்பம். இவங்களுக்கு அல்லாஹ் வலியுறுத்துற விஷயம்தான், அல்லாஹுடைய கட்டளை தான். وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ. நீங்க திருமணம் செஞ்சு வைங்க. இந்த நீயத்து வரும் உள்ளத்துல, அல்லாஹுடைய ஒரு கட்டளைய நான் நிறைவேற்ற போறேன். எப்படி தொழுகைக்கு நாங்க ஒரு நீயத்து ஒன்று வச்சோமோ, எப்படி ஒவ்வொரு அமலுக்கும் ஹஜ்ஜிக்கு நீயத்து வைக்கிறோம், அதே போல இன்னொரு கடமைகளுக்கு நீயத்து வைக்கிறத போல சகோதரர்களே, நான் திருமணம் ஒன்று முடிச்சு வைக்கக்குள்ள முதல்ல நினைக்கணும், இது அல்லாஹ் எனக்கு சொல்ற கட்டளை, இபாதத்து, வணக்கம் இது. அடுத்தது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜல்ல ஜலாலுஹு அதே ஆயத்துல சொல்றான், திருமணம் வார நேரத்துல என்ன யோசிக்கிறது, என்ன என்ன யோசிக்கிறது? ஒரு பொடியனுக்கு மாப்பிள்ளை, ஒரு மாப்பிள்ளை இருக்கிறாரு, பொண்ணு கேட்டு வராங்க, என்ன யோசிப்போம்? இவருக்கு தொழில் இல்லை, ஒழுங்கான வேலை சோழிகள் இல்லை, வருமானத்துக்கான போதிய வசதி இல்லை, இப்படி எல்லாம் பல விஷயங்கள் பேசிக்கொள்ளும். மாப்பிள்ளை வீட்டுல என்ன பேசிக்கொள்வாங்க? மாஷா அல்லாஹ், எங்கட புள்ள நல்லா சம்பாதிக்கிறாரு, ஆனா கேட்டு வந்திருக்கிற இடத்துல பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. முதல்ல கேட்பாங்க, பிள்ளைக்கு வீடு இருக்குதா? இல்ல. பிள்ளையோட வாப்பாக்காலும் வீடு இருக்குதா? இல்ல, வாடகை வீட்டுல தான் இருக்கிறாங்க.
இன்ஷா அல்லாஹ் யோசிச்சு சொல்றோமே, பார்த்து சொல்றோமே, கதைச்சு சொல்றோமேன்ட்டு போனா பேச்சே இல்லை. அப்ப ஏன் மிக முக்கியமான ஒரு பகுதியாக இந்த தலையங்கத்துக்கு கீழே பார்க்கப்படுற விஷயம்தான் பொருளாதாரம். அதனாலதான் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன். ஒரு ஒரு பெண் நான்கு நான்கு பிரதானமான விடயங்களுக்காக வேண்டிய உலகத்தில் திருமணம் செய்யப்படுறார். நாலு விஷயம்தான். என்ன? லிமாலிஹா, முதலாவது பார்க்கிறது தலையங்கம் பணம் தான். பணம், பதவி அல்லது பணம், வசதி வாய்ப்பு, தோட்டம், துறவுகள், வாகன வசதிகள், இதுதான் பார்க்கப்படுது இல்லையா? ரெண்டாவது சொன்னாங்க லி ஜமாலிஹா, ஒரு பெண்ணுகிட்ட பார்க்கறது என்ன? ஆஹ் நல்லா அழகாய்க்கிறாங்களா, பசந்தாய்க்கிறாங்களா, இதை பார்க்கப்படுறது. மூணாவது ஒலி ஹசபிஹா, எங்கட ஊர்ல சொல்றேன்னா என்ன காண்ட, என்ன குடும்பம், பரம்பரைகள் எப்படியான ஆட்கள், குடும்பத்துல புள்ளைட உம்மாட தாய் மாமாமார் எப்படியான ஆட்கள், வாப்பாட சகோதரர்கள் என்ன, வாப்பாட சகோதரர்கள் எப்படியானவங்க, இப்படி சில சில விஷயங்கள் பார்க்கப்படுறது வளமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலி ஹஸபிஹா, குடும்ப வருகை பார்க்கப்படுவது. நாலாவது விஷயம்தான் என்ன? வலி தீனிஹா, அவன்கிட்ட இர தீன். இது நான்கு காரணங்களுக்காக இன்னைக்கு உலகத்துல திருமணம் செஞ்சு வைக்கப்படுது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது நாளையும் சொல்லிட்டு சொன்னாங்க, ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், தீன் உள்ளவங்களை நீங்க ஆஹ் முடிச்சு கொள்ளுங்க, புடிச்சு கொள்ளுங்க, தீன் உள்ளவங்களை தெரிவு செஞ்சு கொள்ளுங்க. உங்களோட தெரிவு எதாக இருக்கணும், ஃபைனல் தெரிவு எதாக இருக்கணும்னா அது தீனை வச்சுதான் நீங்க முடிவு செஞ்சுக்கணும். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அப்ப திருமண திருமணம் என்ற தலையங்கத்துக்கு கீழே முதலாவது அல்லாஹ் எங்களுக்கு சொல்றான், நீங்க திருமணம் முடிங்க, திருமணம் முடிச்சு வைங்க. சஹாபாக்களுக்கு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க இப்படி, யா மஅஷர ஷபாப், ஏ வாலிபர்களே, மனிஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்விஜ், நீங்க என்ன செய்யுங்க, உங்கள யாருக்கு ஆ பெண்களை பராமரிக்கிறதுக்குரிய அந்த தாபரிப்பு பணம் இருக்குதோ நீங்க என்ன செய்யுங்க, நீங்க திருமணம் முடிச்சு கொள்ளுங்க. வாலிபர்களுக்கு அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, வாலிபர்களை திருமணம் முடிச்சு கொள்ளுங்க, நீங்க திருமணம் செஞ்சு கொள்ளுங்க. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அப்ப முதலாவது அல்லாஹுவும் சொல்றான் திருமணம் முடிச்சு வைக்கும்படியாக. நேரடியாக வாலிபர்களை பார்த்து அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க திருமணம் செஞ்சு கொள்ளுங்க, நீங்க திருமணம் முடிச்சு கொள்ளுங்க.
மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அப்ப அல்லாஹுடைய அந்த ஆரம்பத்துல நான் ஓதின அந்த வசனத்துல கடைசியில அல்லாஹ் சொல்றான், பணம் என்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு ரோலாக அதுல சுத்தி நிற்கும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஹதீஸும் தான் அல்லாஹ்வுடைய குர்ஆனுடைய வசனத்திலையும் சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, பாக்குறீங்க அவங்கள்ட்ட பொருளாதாரத்துல வசதி போதாது என்ற ஒரு நிலைமை இருந்தால் நீங்க என்ன செய்யுங்க, வ இன் யகூனு ஃபுகரா, அல்லாஹ் அந்த வார்த்தையவே சொல்றான், அவங்க வசதி குறைந்தவர்களாக ஏழைகளாக இருந்தால் என்ன செய்யாதீங்க, நீங்க திருமணம் முடிச்சு வைக்காம இருந்துடாதீங்க, திருமணம் முடிச்சு வைங்க. வ யகூனு ஃபுகரா, ஏழைகளாக இருந்தாலும் என்னவாகும், யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபضலி, ஏழைகளை தெரிவு செய்யுங்க. ஏழையான ஏழை வசதி குறைஞ்ச பெண்களை நீங்க தெரிவு செய்றீங்களா, அல்லாஹ் என்ன செய்வான், யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபضலி. இன்னைக்கு மாமாட கையில என்ன இருக்குது, மாமிட வீடு எப்படி இருக்குது, இன்னைக்கு குடும்பத்துல இதெல்லாம் பார்க்கிறோமே சகோதரர்களே. பிரதானம் என்ன தெரியுமா, அல்லாஹ் வாக்களிக்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் வாக்களிக்கிறான், நீங்க முடிக்கிற பெண் ஏழையாக இருந்தால் அல்லாஹ் அவனுடைய ஃபضல்ல இருந்து, அவனுடைய செல்வத்திலிருந்து அவர்களுக்கு செல்வம் அளிக்கிறான், அவங்களுக்கு செல்வம் கொடுக்கிறான். மேலான சகோதரர்களே, நண்பர்களே, இது அல்லாஹுடைய வாக்குறுதி. யார் யாரோட வாக்குறுதியை நம்பி நாங்க திருமணம் பேசுறோம், செய்யறோம், கலைக்கிறோம்? படைச்ச ரப்பு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுடைய வாக்குறுதி என்ன தெரியுமா? வ இன் யகூனு ஃபுகரா, அப்படி ஏழைகளாக இருந்தாங்க திருமணம் முடிச்சு வச்சீங்கன்னா என்ன செய்வோம் நாங்க? நாங்க எங்கட யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபضலி, எங்கட ஃபضல், எங்கட எங்கட செல்வத்திலிருந்து, எங்கட வசதியிலிருந்து நாங்க அவங்களுக்கு செல்வந்தர்களாக ஆக்குவோம். மின் ஃபضலி யுக்னி, தேவையற்றவங்களாக ஆக்குவோம். செல்வந்தனாக ஆக்குறது உண்டு, தேவையில்லாதவங்களாக நாங்க ஆக்கிறோம். யாருக்கிட்டையும் அவர் வந்து பேத்து நீ பேத்து உன்னை வாப்பாட்ட சல்லி வாங்கிட்டு வான்னு சொல்ல தேவைப்படாது. நீங்க பேத்து நீங்க ஏதாவது தேடிட்டு வாங்கன்னு சொல்ல தேவைப்படவும் மாட்டாது. அல்லாஹ் அவனுடைய ஃபضல்ல இருந்து அல்லாஹ் செல்வந்தர்களாக அல்லாஹ் ஆக்குறான். இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அதனால நாங்க திருமணம் என்ற இந்த தலையங்கத்துக்கு கீழே ஆக பிரதானமாக நாங்க பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், அல்லாஹ் திருமணம் முடிக்க சொல்லியிருக்கிறான், முடிச்சு கொடுக்க சொல்லியிருக்கிறான், நாங்க முடிச்சு கொடுக்கிறோம், நாங்க முடிச்சு கொடுக்கிறோம். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுறோம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு கீழே சில நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க தஸவ்வது அல் வதூத் அல் வலூத், நீங்க என்ன செய்யுங்க, நல்ல அதிகமாக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய, எப்படி அதிகமாக குழந்தைகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அல் வலூத் அல் வதூத், நல்ல தாராளமான பெண்களை பார்த்து நீங்க திருமணம் முடிச்சு கொள்ளுங்க. அது பிரதானமான விஷயம். இன்னைக்கு சில வீடுகள்ல நிபந்தனையாக போடப்படுவது எப்படின்னா, ஆஹ் எங்கட புள்ளண்டா ஒரு ஒரு ரெண்டு புள்ள தான் பெற்றுக்கொள்ளுவாங்க, குழந்தைகள் பெருசா நாங்க பெற்றுக்கொள்ள விரும்ப மாட்டோம். மேலான சகோதரர்கள் என்பர்களே, அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்றாங்க, நீங்க திருமணம் முடிங்க எப்படி நல்ல அதிகமாக குழந்தைகள் பெற்று தரக்கூடிய பெண்களை பார்த்து நீங்க திருமணம் முடிச்சு கொள்ளுங்க என்று சொன்னாங்க. மேலான சகோதரர்கள் என்பர்களே, அதனால திருமணம் என்ற இந்த தலையங்கத்துக்கு கீழே ஆஹ் நாங்க லேசாக தொட்டுட்டு போறோம் இந்த செய்திகளை மட்டும், நேரம் இல்லாததினால நாங்க ஆக கூர்ந்து கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. நாங்க அழகை பார்த்து, பணத்தை பார்த்து, அதே போல குடும்ப வருகையை பார்த்து நாங்க தீனை தவற விட்ட எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு ஆஹ் டிவோர்ஸ்ல வந்து நிற்கிற பெரும் ஒரு அவலத்தை நாங்க பார்க்கிறோம். சின்ன சின்ன வயசுல திருமணங்களை முடிச்சுட்டு ஆ ஆ மாஷா அல்லாஹ் வாழ வேண்டிய காலத்துல ஆ குடும்பமாக குடும்பமாக வந்து நின்று ஊருக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து வந்து இன்னைக்கு கோர்ட்ஸ்ல நிற்கிற ஒரு ஒரு அவலம் உண்டாகி இருக்குது. சமூகத்தை பாதிக்குது இது. அந்நிய சமூகம், அதுவும் எங்கட இலங்கை மாதிரி ஒரு நாட்டுல, ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இது பெரும் ஒரு கேள்வியாக கேட்கப்படுவது. என்ன உங்களோட உங்களோட ஆட்கள் தான் மாஷா அல்லாண்டு ஆ கோர்ட்டுக்கு வந்து நிற்கிறாங்க, காதி கோர்ட்டுகளுக்கு வந்து நிற்கிறாங்க, காதி கோர்ட்ல தீர்க்கப்படாம அங்க வந்து நிற்கிறாங்க. அதனால சகோதரர்களே என்பர்களே, ஆக பிரதானமான விஷயம்தான் திருமணத்துடைய பாடத்தை நாங்க ஒவ்வொருத்தரும், பெற்றார்களும் சரி, வாலிபர்களும் சரி, வாலிப பெண்களும் சரி, நாங்க எங்களோட பிள்ளைக்கு ஒரு ப்ரொபோசலை பார்க்கிறோம், ஒரு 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 மணமகனை பார்க்கிறோமா, எல்லா விஷயத்திலையும் ஒரு ஆலிம அணுகி ஒரு ஆலிம அணுகி எப்படியான கணவரை நாங்க தெரிவு செய்யணும் என் மகளுக்கு, எப்படியான மனைவிய மணமகளை என் மகனுக்கு தெரிவு செய்யணும். இது பெரிய பாடம், இது இது பெரிய பாடம். ஒவ்வொன்றுக்குமாக ஹதீசுகள்ல வந்திருக்குது, குர்ஆன் பேசுது. அதனால சகோதரர்களே பெரியார்களே, பாதி வாழ்க்கை தூக்கத்துல தொழில்ல ஏதோ ஒரு லைன்ல கழிஞ்சிரும். இன்னும் பாதி வாழ்க்கை இருக்குது, இன்னும் மீதி வாழ்க்கை இருக்குது. மனைவி தன்னுடைய லைஃப் பார்ட்னரோட, மனைவியோட, மனைவின்னு வந்துட்டா குழந்தைகள், குழந்தைகள் வந்துட்டா பரம்பரைகள் அப்படின்னு பெரிய ஒரு ஒரு தொடர் இருக்குது. இது முடிவில்லை, தொடர். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திருமணம் என்கிறது உங்களுக்கு சொர்க்கத்திலையும் அல்லாஹ் திருமணம் செஞ்சு வைப்பான் உங்களுக்கு. அதனால சகோதரர்களே, இது கொஞ்ச கால வாழ்க்கையோட முடிஞ்சு போற ஒரு ஒரு தலையங்கம் இல்லை இது. இது இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்திலையும் அல்லாஹ் ஆஹ் அந்த கணவரும் மனைவியும் அவளோட இபாதத்தோட ரெண்டு பேரும் சொர்க்கவாதிகளாக இருந்தால் அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திலையும் திருமணம் முடிச்சு அவர்களை சேர்த்து வைக்கிறதாக ஹதீஸ்கள்ல வந்திருக்குது. அதனால சகோதரர்களே, இந்த விஷயத்துல நாங்க ரொம்ப ரொம்ப தெளிவு பெற வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இது சம்பந்தமான தெளிவுகளை, திருமணம் நடக்கிற ஒரு ஒரு சீசன் என்கிறதுனால ஹோல் புக்கிங் இல்லை, நிறைஞ்சு வழிகிறதாக சொல்றாங்க. அதனால நாங்க திருமணம் பேசுகிற நேரத்துல, முடிச்சு வைக்கிற நேரத்துல, திருமண பேச்சுவார்த்தையில கலந்து கொள்ற நேரத்துல நடந்து கொள்ற ஒழுக்கங்கள், முறைகள் இருக்குது. நாங்க முறையை விட்டு போட்டு வேற எதையோ நாங்க பிடிச்சிட்டு இருக்கிறோம். அதனால நாங்க எல்லா மஜ்லிஸுகள்ல கலந்து கொள்ற நாங்க இந்த விஷயங்களை உலமாக்கள் அழுகி இப்படியான மஜ்லி மஜ்லிஸுகள்ல இப்படியான பாடங்கள்ல உட்கார்ந்து பாடங்களை படிச்சு முறையாக செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ரவல்லவன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜல்ல ஜலாலுஹு எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த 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 மஜ்மாவை கபூல் செஞ்சு கொள்வானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜல்ல ஜலாலுஹு அதிகமான விளக்கங்களுடையவங்களாக எங்களை ஆக்கி வைப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.